ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்க்கா தேவி சரணம் துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்மவினைகளும் ஓடும் சர்வமங்களம் கூடும் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்க்கா தேவி சரணம் நெற்றியிலே

நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும் ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதி சக்தி அவள் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய்போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் கனக தேவி சரணம் கனக தேவி சரணம்